ஈஸ்ட் கோஸ்ட் பீச் சனிக்கிழமை கூட்டம், அங்காங்கே கூட்டம். கார் போடுறதே எங்களுக்கு இடம் கிடைக்கல. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு இடம் கிடச்சிது. அவ்வளோ கூட்டம் இன்னைக்கு. வாங்க, வெயில் இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி. ஒரு காற்றே இல்லை, ஒரு புழுக்கமாகவே இருக்குது. இந்த சைடு எல்லாம் பார்பிக்யூ பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கப்பல்லாம் நிற்கிது. கொஞ்சம் கூட காற்று இல்லை. பாருங்க, சிங்கப்பூர் நேஷ்னல் டேவுக்கு பேரட் நடக்குது. அதோட ஃப்ளைட்டு தான் அது. நாலு தான் வருது. ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குல்ல?